ஆரியத்தின் குறியீடு விவேகானந்தர் பாறை, திராவிடத்தின் குறியீடு வள்ளுவர் சிலை. இதுக்கு பாலமா அமைச்சிட்டாங்க பாருங்க.
விவேகானந்தர் பாறைக்கு போனவங்க எல்லாரும் சரசரன்னு கண்ணாடி பாலத்துல இருந்து வள்ளுவர் சிலைக்கு போறது ஆர்வம் காட்டுவாங்கிறது தான் லாஜிக். இவங்களுக்கு என்னன்னா எப்படியாவது துண்டிச்சு விட்டுறணும் அதை. அது வள்ளுவருங்கிறது வந்து மட்டும் இல்லை, அது கலைஞர் வைத்த வள்ளுவருங்கிறதுனால. தமிழ்நாட்டில் கலைஞர் வள்ளுவர் இந்த அளவுக்கு நமக்கு பிரச்சாரம் பண்ணி இவ்வளவு வாழ்வியலோடு கலக்காம விட்டுருந்தாருன்னு சொன்னா இங்க பல பேர் ராமர் கோயிலுக்கு கல் எடுத்துட்டு போயிருப்பாங்கிறது தான், செங்கல் எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு குறியீடு.
இந்துத்துவாவின் குறியீடு விவேகானந்தர்னு சொல்றீங்களா?
குறியீடு அந்த பாறையே அப்படிதான் இருந்தது. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா RSS மற்றவங்களாம் நீங்க வந்து அவங்க அந்த பக்கத்துல வந்து சீதைன்னு சொன்னா இந்த கண்ணகி வாங்கிக்க அப்படின்னு நிப்பாட்டினாங்க. அது புராண பின்புலம் இதெல்லாம் சார்ந்தது தமிழ் அடையாளத்தோடு நிப்பாட்டினாங்க. அவங்க அந்த பக்கம் ராமன் நிப்பாட்டினா அந்த வாங்கிக்க வள்ளுவர் அப்படின்னு நிப்பாட்டினாங்க. வள்ளுவர் அவங்க தூக்கி நிப்பாட்டாம இருந்தால் இங்கே ராமர் தான் அடையாளமே இருப்பார். இந்நேரம் அங்கே 4 மசூதி அடிச்ச மாதிரி இங்கே ஒரு 3 மசூதி அடிச்சிருப்பாங்க நம்ம ஊர்லயே. 2000 வருஷத்துல எந்த மன்னரும் திருக்குறளை ப்ரமோட் பண்ணவே இல்லைங்க, வெளியிலே சொல்லலை. குழி தோண்டி போச்சுட்டான். மன்னரோட ஒழுங்கு சொன்னார் என்பதற்காக அது குழி தோண்டி போச்சுட்டான். kanyakumari வள்ளுவர் சிலை என்பது அது வள்ளுவருக்கு மட்டும் சிறப்பல்ல, கலைஞருக்கும் சிறப்பு, இந்திய அடையாளமாக நிப்பாட்டிட்டார். இன்னைக்கு சங்கிகள் பூரா கதறாங்கல்ல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முக்கடலும் சங்கமிக்கிற குமரி முனையில் கம்பீரமா இருக்கிற திருவள்ளுவருடைய சிலை, அது 2000 ஆண்டு, அந்த மில்லினியம் ஆண்டுல கலைஞரால் திறந்து வைக்கப்பட்டது. இப்ப அந்த சிலைக்கு வெள்ளி விழா, அந்த வெள்ளி விழாவை முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில கொண்டாடி இருக்கிறாங்க. வள்ளுவர் சிலைக்கு அப்படின்றது ஒரு அரசியல் இருக்கு. அந்த அந்த அரசியல் பின்னணியை நீங்க பல மேடைகள்ல பேசியிருக்கிறீங்க. திருவள்ளுவரை யாரெல்லாம் கொண்டாடினாங்க நம்ம பேட்டிகள்லையும் பேசியிருக்கிறோம்.
நம்மளே பேசியிருக்கோம்.
அந்த சிலையோட வெள்ளி விழாவை எப்படி பாக்குறீங்க? அந்த அரசியல் சூழலை எப்படி பாக்குறீங்க?
kanyakumariயில் வைத்த வள்ளுவர் சிலைக்கான வெள்ளி விழாங்கிறது அது வள்ளுவர் சிலைக்கு மட்டுமான விழா கிடையாது, கலைஞருக்குமான விழாவும் தான் அது. ஏன்னா கலைஞர் வைத்த அந்த சிலைக்கான வள்ளுவருக்கான வயது 2000 ஆண்டு. இந்த 25 ஆண்டுங்கிறது கலைஞர் வைத்த வள்ளுவர் சிலைக்கான வயது. அது அந்த இடத்தோட நாயகன் வந்து கலைஞர் தான். கலைஞர் தான் அந்த இடத்த வந்து அடையாளப்படுத்தி வள்ளுவருக்கு அங்கே வைக்கணும்னு அந்த சிலையை கொண்டு வைக்கிறாரு. அது 25 வருடம் ஆகுது. ஆனால் அதை வந்து வைக்கணும்னு முடிவு பண்ணி 50 வருஷத்துக்கு மேலே ஆகுது அந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி கலைஞர் அதை வந்து
75 76லயே வந்து ஆரம்பிச்சு
ஆரம்பித்து, அதுக்கப்புறம் அவர் ஆட்சி போனதுக்கு பிற்பாடு எம்ஜிஆர் வந்து அடிக்கல் நாட்டினாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்து எல்லாரும் எடுத்துட்டு உடனே எம்ஜிஆரே அன்றைக்கி அடிக்கல் நாட்டார், நீங்கள் போய் கொடுக்குறீங்க அப்படின்னு இவங்க திருப்பி திரும்ப சொல்கிறாங்க. நம்ம கண்ணெதிர்க்க நடக்கிற பல்வேறு விஷயங்களில் நம்ம திரும்ப திரும்ப விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. எவ்வளோ அவதூறு அப்படின்னா வரலாற்றில் பின்னால் போய் எவ்வளோ பொய் சொல்லுவாங்க அப்படிங்கிறது. கலைஞர் தான் வந்து ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் இவங்க வந்து அடிக்கல் நாட்டினாங்கன்னா கலைஞர் ஆட்சி போனதுக்கு பிற்பாடு இவங்க வராங்க. அதில் இன்னொரு விஷயம், அவர் அடிக்கல் நாட்டினாருன்னு சொன்னால் எம்ஜிஆர் அதுக்கப்புறம் 10 வருஷம் இருந்தார்ல, அப்புறம் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்கல அவர்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்தாங்கல்ல, அவங்களும் ஏன் ஒன்றும் பண்ணவே இல்லை? அப்போ கலைஞர் தான் வந்து திரும்பவும் அந்த இடத்த வந்து பில்ட் பண்றாரு, திருப்பியும் வந்து சிலையை நிறுவுறாரு.
இல்ல, அதுக்கான முயற்சிகள் நடந்தது.
ஒன்றும் நடக்கலையே. கலைஞர் தான் வந்து அந்த இடத்த வந்து நிர்வகிச்சாரு. அதோட இன்னொரு விஷயம், அடிக்கல் நாட்டின எம்ஜிஆர் ஒன்றும் பண்ணல, ஜெயலலிதா வந்து எடுத்து பண்ணல. அதுக்கப்புறம் அந்த இடத்துல கலைஞர் சிலையை நிறுவிட்டாரு. நிறுவனத்துக்கு பிற்பாடு வந்து எடப்பாடி அரசு அந்த இடத்த வந்து இருட்டடிப்பு செஞ்சுது. பராமரிப்பு இல்லாமல் பாலடைந்த ஒரு சிலை மாதிரி வச்சு அதை ஏன் அவங்க பண்ணணும்? அப்போ நாங்கள் தான் பண்ணணும்னு சொன்னால் சிலை வைக்கப்பட்டதுக்கு பிற்பாடு நீங்கள் பராமரிச்சிருக்கணும்ல. அப்போ இவங்க எல்லாருமே மோசடி. நீங்கள் இதில் வந்து இங்கே இது மட்டும் இல்லை, வள்ளுவர் கோட்டமும் அப்படிதான். வள்ளுவர் கோட்டத்தை கலைஞர் தான் எல்லாம் உருவாக்குனாரு. ஆனால் அதை திறப்பு விழா பண்ணது எம்ஜிஆர் தான் பண்ணார், அவர் ஆட்சி போனதுக்கு பிற்பாடு. இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கும் அதே தான், கலைஞர் தான் எல்லாம் ஆரம்பிச்சு வச்சாரு, ஜெயலலிதா வந்து திறந்து வச்சாங்க. எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரியான விஷயங்களை அது எல்லா விஷயங்களையும் ஆரம்பிச்சு வைப்பாரு கலைஞர்.
ராஜீவ்காந்தி மருத்துவமனை கூட சொல்லலாம்.
அப்போ இந்த மாதிரி ஆட்சி மாறும்போது இவங்க வந்து பண்ணிடுவாங்கங்கிறது. ஜெயலலிதா ஆட்சியிலோ எம்ஜிஆர் ஆட்சியிலோ ஒரு விஷயம் சிறப்பாக நடந்திருக்குது அப்படின்னா அது கலைஞரோட நீட்சி. அவர் செய்ய ஆரம்பிச்சதை இவங்க வந்து டேக் ஓவர் பண்ணி அதை திறப்பு விழா பண்ணியிருக்கிறாங்கிறத தவிர வேற சிறப்புகள் அவங்க கிட்ட கிடையாது. இன்னொன்று, கலைஞர் வந்து ஏதோ வள்ளுவருக்கு வந்து அங்கே 25 ஆண்டுகள் செலவச்சிருக்காரு, அதுதான் அவரோட துவக்கம் கிடையாது. அவரோட ஆரம்பத்துல இருந்தே வள்ளுவரோட ஒரு பயணம் பண்றாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் வள்ளுவர் பத்தி பேசுறோம், திருவள்ளுவர் தான் நமக்கு அடையாளம்னு பேசுறோம்னா அந்த அடையாளத்தை நம்மளோட பொது அடையாளமாக மாற்றி தந்தவரை கலைஞர் தான். ஏன்னா 2000 ஆண்டுகளாக வள்ளுவர் திருக்குறள், வள்ளுவர் வந்து 2000 வருஷம் ஆகுது. 2000 ஆண்டுகள்ல எந்த தமிழ் மன்னரும் திருக்குறளை ப்ரொமோட் பண்ணவே இல்லை, இருட்டடி பண்ணிட்டாங்க. ராஜராஜ சோழன் உட்பட எல்லாருமே இருட்டடி பண்ணாங்க. ஏன்னா மன்னனின் ஒழுங்கு பேசினாருங்கிறதுனால மன்னர்கள் அது குழி தோண்டி போச்சிட்டாங்க, மக்கள் நமக்கு எதிராக மாறிடுவாங்கன்னு. அப்ப எந்த மன்னனும் பண்ணாத போது வெள்ளைக்காரர்கள் வந்து அதை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. வெள்ளைக்காரர்ல வந்து எல்லிஸ்ல ஒரு கவர்னர் வந்தாரு. அப்புறம் பாதிரியார்கள், மதம் பரப்ப வந்த போப்பு மற்றும் கால்டுவெல் போன்றவர்கள் அதோட சிறப்பு தன்மைகளை மொழிபெயர்த்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா மக்கள் மயப்படுத்துறது எங்குமே இல்லை. ஒரே ஒரு
அயோத்திதாச பண்டிதர் அதை எடுத்து போனாரு.
அயோத்திதாசர் பண்டிதர் மக்கள் மயப்படுத்தல, பொழிப்புரை. அது மாதிரி நிறைய அறிஞர்கள் அவங்கவுங்க பொழிப்புரையெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னால ஸ்காலரா இருந்தவங்க பொழிப்புரை எழுதுவாங்க, அவங்களுக்குள்ள பேசுவாங்க. மக்கள் மயத்துல மாநாடு போட்டு நடத்துறதுங்கிறது பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சின்ன கருத்தரங்க மாதிரி நடத்திருக்காரு ராமலிங்க அடிகள். அவர் கூட பெருசா பண்ணல. அதுக்கு பிற்பாடு எப்ப நடக்குதுன்னா 2000 ஆண்டுகள் 1949ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 15, 16 தான் பெரியார் தான் முதல் மாநாடு நடத்துறாரு. எல்லா தமிழறிஞர்களையும் கூப்பிட்டு பிரம்மாண்டமான அதுதான் முதல் மாநாடு திருவள்ளுவருக்கு. அதற்கு பிற்பாடு திமுக தான் அதை நடத்துறாங்க. அண்ணாவும் கலைஞரும், அதுவும் கலைஞரோட பங்களிப்பு ரொம்ப மகத்தானது. தமிழ்நாட்டே திருவள்ளுவர் நாடா கட்டமைக்கிறாரு. அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது பஸ்ஸுலலாம் திருக்குறள் எழுதி போட்டாரு. திமுக காரர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாலே பண்பாட்டு ரீதியா எல்லா மதங்களையும் திருக்குறளை பத்தி பேசுவது, ஒவ்வொரு குடும்பத்திலும் திருக்குறள் இருக்கணும் அப்படிங்கிறது. நீங்க கிறிஸ்துவரா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் உங்களோட புனித நூல் இருக்கிறது மாதிரி ஒவ்வொரு வீட்டிலும் திருக்குறள் இருக்கணுங்கிற பழக்கத்தை அவங்க தான் கொண்டு வந்தாங்க.
திருவள்ளுவரோட அந்த அரசு படம் வந்து கலைஞர் ஆட்சியில.
அந்த படத்தையும் அவர் தான், கலைஞர் தான் உருவாக்குனாரு. திருக்குறள் எல்லார் மத்தியிலும் கொண்டு வந்தாங்க. திருமண வீடுகளில் தமிழே இல்லாத திருமண வீடுகளில் விவாக சுப முகூர்த்த பத்திரிகைன்ற இடத்துல திருமண அழைப்புதல்னு கொண்டு வந்து எல்லா கல்யாண பத்திரிகையிலையும் எழுத படிக்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, திருக்குறளை படிச்சவங்க படிக்காதவங்க யாரா இருந்தாலும் அதில் ஒரு திருக்குறளை போட்டு கல்யாணம் பண்ணுங்கிற முறையை அவர் தான் கொண்டு வந்தாங்க, கலைஞர் தான் கொண்டு வந்தார். அப்படி ஒரு அலையாக கட்சியெல்லாம் தாண்டி தமிழர்களின் பொது அடையாளமாக வள்ளுவரை நிப்பாட்டியது திமுக. அது கலைஞரின் பங்களிப்பு ரொம்ப மகத்தானது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடு தான் அவர் வந்து வள்ளுவருக்கு ஒரு உருவத்தை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து வள்ளுவர் கோட்டம் கொண்டு வர்றாரு. அப்புறம் கட்டடங்கள் நிறுவுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அவரோட பங்களிப்பு மிக சிறப்பாக இருக்கு பார்த்தீங்களா. அதோட நீட்சியாக தான் அவர் கொண்டு போய் கன்னியாகுமரியில் அதை வைக்கிறார். கன்னியாகுமரியில் வைத்ததுக்கு ஒரு பின்புலம் இருக்குது. கன்னியாகுமரி தமிழ்நாட்டில் வேறு ஒரு அடையாளம் உள்ள பகுதி. அது அதிகம் படித்தவங்க அதிகம் படித்தவங்கன்னு சொல்லப்படுது கன்னியாகுமரியை. அந்த அதிகம் எப்படி படிச்சாங்கிறது எவனும் சொல்றது இல்லை. கன்னியாகுமரியில் ரொம்ப படிச்சவங்க 100% படிச்சாங்க, 100% படிச்சு எப்படி படிச்சாங்க 100%? தமிழ்நாட்டில் எங்கேயுமே 100% படிக்காம கன்னியாகுமரியில் எப்படி 100% படிச்சாங்கன்னா, கன்னியாகுமரியில் ஏறக்குறைய 100% கிறிஸ்துவர்கள். அங்கே கிறிஸ்துவ மிஷினரிஸ் பூரா கல்வி கொடுத்ததுனால அங்கே நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க. இப்போ அதோட பின்புலத்தில் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் அந்த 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 சிலைக்கும் பின்புலமும் அதற்கு எதிரான ஒரு கண்ணோட்டமும் அங்கே இருந்திருக்குது. அந்த விவேகானந்தர் பாறை என்பது அங்கே கன்னியாகுமரியில் இருக்கிற கிறிஸ்துவர்கள் நிறைய தமிழர்கள் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறுறாங்கங்கிறது எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு குறியீடு தான் அது. அந்த விவேகானந்தர் பாறை 1892ஆம் ஆண்டு விவேகானந்தர் அங்கே வந்து உட்கார்றாரு. என்னைக்கு உட்கார்றாருன்னா, அண்டர்லைன் பண்ணி சொல்றாரு, டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி அங்கே உட்கார்றாரு தவம் பண்றதுக்கு. இந்தியாவில் எவ்வளோ இடம் இருக்கும்போது அங்கே வந்து உட்கார்ந்தாரு? ஏன் தமிழ்நாட்டில் எவ்வளோ இடம் இருக்கும்போது கலைஞருக்கு ஏன் அங்கே செலவைக்கணும்னு தோணுச்சுட்டு இருக்குல்ல, அது மாதிரி தான் அது. அவங்க என்ன எவ்வளோ இடம் இருந்தாலும் ஏன் அங்கே வந்து உட்காந்தாருன்னா, கன்னியாகுமரியில் வந்து சர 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 சரன்னு ஏராளமான மக்கள் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்க. மீனவர் பூரா மாறிட்டாங்க, நாடார் மக்கள் மாறுறாங்க. அங்கே இருக்கிற எல்லா சமூக மக்களும் கிறிஸ்தவ மதத்துக்கு கல்வி கொடுக்குது, வழிபாட்டு உரிமை கொடுக்குது, சர்ச்சு கட்டி கொடுக்குறாங்க, எங்க திருமண திசையெல்லாம் சர்ச்சு. அதனால அதை கொண்டாடுற அதை அங்கீகரிக்கிற விதமாக நிறைய மக்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறும்போது அந்த மதமாற்றத்தை தடுப்பதற்காகத்தான் கிறிஸ்துமஸ் பிறப்பதற்கு முத நாள் இரவு அங்கே வந்து 24ஆம் தேதி டிசம்பர் மாதம் உட்கார்றாரு. 3 நாள் அங்கே வந்து தியானம் பண்ணதான் சொல்றாங்கல்ல. அப்போ ஆரம்பிச்சது தான் தமிழ்நாட்டின் முதல் சங்கி அடையாளமாக உருவாக்கப்பட்டு அது கிறிஸ்துவருக்கு எதிராக வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஜெயிக்காத பிஜேபி அங்கே ஜெயிப்பதற்கு ஒரு காரணம் வந்தது பார்த்தீங்களா ஆரம்பத்திலிருந்து. அதெல்லாம் அதோட விதையாக தான் அது ஆரம்பிக்கப்பட்டது. விவேகானந்தர் அதை தான் செய்தார், மதமாற்றத்தை தடுப்பதற்காக உருவாக்குனார். அதற்கு பிற்பாடு அவர் விவேகானந்தர் பின்புலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முற்போக்காளராக அவர் மாட்டுக்கறி சாப்பிட்றதை பற்றி பேசியிருக்கிறாரு, பார்ப்பனர்களை திட்டிருக்கிறாரு, இந்த மாதிரியான இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணார்லாம் முற்போக்கு ரோல் பற்றி பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஏன் பேசினார்னா, அதை பேச வேண்டிய நிர்பந்தம் மதமாற்றத்தை தடுப்பதற்கு அவர் ஏற்படுது. அப்போ மதமாற்றத்தில் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் சீடராக இவர் போய் சேர்றாரு. அதுக்கு முன்னால் பிரம்மஞான சபையில போய் சேர்றாரு. அது எல்லாமே மதமாற்றத்தை தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு முற்போக்கு அமைப்பு. விதவை திருமணம் பற்றி பேசுறது, ராஜாராம் மோகன் ராய் ஆரம்பிச்சது பிரம்மஞான சபை. அவர் விதவை திருமணம் பற்றி இதெல்லாம் பண்ணி சீர்திருத்தம் பண்ணின்னு சொல்லி அங்கே அதில் வந்து மதமாறவங்களை தடுப்பதற்கான பல விஷயங்களை பிரம்மஞான சபை, ஆரிய சமாஜ் இவங்களாம் அதை செய்கிறாங்க, மதமாற்ற தடுப்பு. அந்த கூறில் தான் விவேகானந்தர் உருவாக்குறாரு. அவர் ராமகிருஷ்ணா போய் சீடராக சேர்றாரு. ராமகிருஷ்ணன் ஒரு ஒரு பார்ப்பனர், இவர் நான் பிராமின். அவர் படிப்பறிவு இல்லாத இவர் படித்தவர். இவர் எங்க படிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பு, இவர் படிச்சது பூரா கிறிஸ்துவ மிஷினரியில் படிச்சாரு.
விவேகானந்தர்.
விவேகானந்தர் பூரா கிறிஸ்தவ மிஷன்ல படிச்சுட்டு தன்னை மாதிரியே கிறிஸ்தவ மிஷன்ல படிச்ச நாகர்கோவிலில் இருக்கிற மதம் மாற போகும்போது அங்க வந்து தவம் பண்ணாருங்கிறது ஒரு குறியீடு இருக்கு பாருங்க. நீங்க இந்தியாவில் இருக்கிற RSS Hindu அமைப்பு, இன்னைக்கு இந்து மதம் தான் சிறப்பானது, வேதத்துல எல்லாருக்குன்னு சொல்ற எல்லாரும் எங்க படிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மிஷனரிஸ் தான் படிச்சிருக்காங்க. எல்லாருமே அங்கே தான் படிச்சிருக்காங்க. ஒரு ஆரம்ப கல்வியிலேருந்து உயர்கல்வியில வரைக்கும் எல்லாமே விவேகானந்தர் படிச்சது அங்கதான். ஆனா அவர் இந்து மதத்தின் பெருமைகளை சொல்வதுக்கு தான் வந்தாரு. அதுக்குள்ள அவர் முற்போக்கு ரோல் என்ன பண்ணாருன்னா, மதம் மாறுகிற சமூக மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா மாட்டுக்கறி சாப்பிடுற மக்கள் மதம் மாறுறாங்க, பெரும்பான்மையான மாறுறாங்க. அப்போ மதம் மாறுற மக்கள் எளிய மக்கள், தலித் மக்களா இருக்கிறாங்க, மலைவாழ் மக்களா இருக்கிறாங்க, மாட்டுக்கறி சாப்பிட்ற பழக்கமா உள்ள மக்களா இருக்கிறதுனால மாட்டுக்கறி சாப்பிடுவதை இழிவாக பார்க்கிற இந்து சமூகத்துக்குள்ள இருந்து அவங்க வெளியேறுகிறார்களை தடுப்பதற்காக ஒரு ப்ராட்டஸ்ட் அந்த மாதிரியான விஷயங்களை விவேகானந்தர் பேசுறாரு. அந்த மக்கள் மத்தியில் இங்கேயும் மாட்டுக்கறி சாப்பிடலாம், அவங்க மதம் கிடையாது, பார்ப்பனர் மதம் கிடையாது, நமக்கானதெல்லாம் அவர் பேசி மதம் மாறுவதை தடுப்பதற்காக தான் அதெல்லாம் அவர் பேசுறாரு. அதற்கு பின்னால் அவர் தான் ராமகிருஷ்ணா மிஷனுங்கிறத வந்து அவர் நிறுவுறாரு. அந்த ராமகிருஷ்ணா மிஷன் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க மதமாற்றத்தை தடுப்பதற்கும் இன்னைக்கு RSS Hindu அமைப்புகளுக்கான ஒரு கேந்திரமாகவும் அது விளங்குது.
அவங்களும் நிறைய கல்வி அமைப்புலாம் வச்சிருக்காங்கல்ல.
அதாங்க, அது எல்லாமே அது சார்தான் வருது. அந்த கல்வி அமைப்புல தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு 1938 சென்னை தியாகராய நகர் இருக்கிற ராமகிருஷ்ணா மிஷன் கல்வி நிறுவன பள்ளிக்கூடத்துல தான் ராஜாஜி அங்கிருந்தா இந்தி திணிப்பை அறிவிக்கிறாரு. ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளிக்கூடத்துல பல குழந்தைங்களை பேசும்போது இந்தி ரொம்ப கட்டாயமானதுன்னு எங்கிருந்து பேசுறாரு? ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளிக்கூடத்துல தான் பேசுறாரு. இது எல்லாமே ஸ்தாபனம் பண்ணது அவரு தான். அவரோட விவேகானந்தரோட ரோல் வந்து இந்த பக்கம் வந்து நிறைய முஸ்லீம் மற்றும் கிறிஸ்தவ மதம் மாற்றம் இங்கே வந்தபோது மதமாறு மக்களை டார்கெட் பண்ணி பேசுறதுனால அவரோட இந்த ரோல் இருக்கு. அதனால்
இப்ப இந்துத்துவாவின் குறியீடு விவேகானந்தர்னு சொல்றீங்களா?
குறியீடா அந்த பாறை அப்படிதான் இருந்தது. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா RSS மற்றவங்களாம் நீங்க வந்து இந்த பக்கத்துல விவேகானந்தர் இப்படி பேசினாரே, அவரை நீங்கள் ஆதரிக்கிறீர்களே, அவர் பேசியது நியாயமான நம்ம ஆட்கள் வந்து அரசுக்காரர்கள் கேட்பாங்கல்ல, அது அவங்களுக்கு தெரியும். அப்படிலாம் பேசுற விவேகானந்தர் தான் அவங்க கொண்டாடுறாங்க. பார்ப்பனர்களாகட்டும், RSS ஆகட்டும், சங் பரிவார் ஆகட்டும், தன்னோட லீடரா ஏன் அவரை கொண்டாடுறாங்கன்னா இந்த ரோல் தான் விவேகானந்தரோட பாத்திரம் வந்து மதமாற்றத்தை தடுப்பதற்காக அந்த ரோல் பேசினாருங்கிறது அந்த பாத்திரத்தில் அவர் செயல்பட்டு இருக்கிறார். அப்போ அந்த இடம் முழுக்க முழுக்க ஒரு ஒரு தமிழ்நாட்டின் அடையாளமாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி நீங்கள் எவ்வளோ பேசினாலும் அந்த இடம் வந்து ஒரு இந்துத்துவ அடையாளமாக இருக்கு பார்த்தீங்களா. அப்போ கலைஞர் என்ன பண்றாரு, இந்த சிலையை அவர் எங்க வேணுமாலும் தவம் பண்ணலாம் விவேகானந்தர். கலைஞர் இந்த சிலையை மயிலாப்பூர்ல வைக்கலாம், எங்க வேணுமாலும் வைக்கலாம், ஏன் அங்கதான் வைப்பேன்னு ஒரு முடிவு பண்ணாருன்னா அதை ரீப்ளேஸ் பண்றார் ஒரு ஐடியாலஜி. வள்ளுவரை வந்து சமய சார்பற்றா நிறுவிட்டாரு கலைஞர், சமய சார்பற்றா நிறுவிட்டாரு. திருவள்ளுவர் வந்து எல்லா மதத்துக்காரங்களுக்கும் தமிழர்கள் எல்லாருக்குமான அடையாளமா கலைஞர் நிறுவிட்டாரு. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா அதை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அந்த கோடை வந்து சின்ன கோடை ஆக்கணும்னா பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடணும்னு சொல்லி ஒரு அந்த இடத்துல பெரியார் சிலையை கூட வைக்கலாம். தன்னோட ஐடியாலஜி உள்ள பெரியார் தானே, RSS Hindu அமைப்புகளுக்கு ஆல்டர்னேட்டிவா பெரியாரை வைக்கலாம். ஆனா பெரியாரை வைப்பது கூட பெரியாரை ஒத்துக்கொள்ளாத மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும், கடவுள் மறுப்பு பேசினாருங்க ஒரு கண்ணோட்டம் இருக்கும் என்பதனால தான் தமிழ்நாடு முழுக்க அவர் வள்ளுவரை தூக்கி நிறுத்திட்டு அந்த இடத்துல வள்ளுவரை கொண்டு நிப்பாட்டினாரு. அப்போ பிரம்மாண்டமான வள்ளுவர் சிலையை கலைஞர் நிறுவனத்துல வள்ளுவர் மேற்கொண்ட ஈடுபாடு ஒரு காரணம். வள்ளுவரை நிறுவனத்திலே ஒரு சமய சார்பற்ற தன்மையா வள்ளுவர் நிறுவனாரு. தமிழ்நாட்டுல கலைஞர் வள்ளுவர் இந்த அளவுக்கு நமக்கு பிரச்சாரம் பண்ணி இவ்வளவு வாழ்வியலோடு கலக்காம விட்டுருந்தாருன்னு சொன்னா இங்க பல பேர் ராமர் கோயிலுக்கு கல் எடுத்துட்டு போயிருப்பாங்கிறது தான், செங்கல் எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு குறியீடு. கலைஞர் வந்து மத சமய சார்பற்ற ஒரு குறியீடாக தான் நிறுவனாரு. அந்த இடத்தில் கன்னியாகுமரியை தமிழ்நாட்டின் எல்லையை வந்து ஒரு இந்துத்துவ குறியீடாக, ஒரு RSS பின்புலம் உள்ள குறியீடாக வச்சிருக்கிறாங்கிற ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு கலைஞர். அங்க சிலையை நிப்பாட்டினதுக்கு பிற்பாடு இன்னைக்கு கன்னியாகுமரி எப்படி ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாட்டின் அடையாளமாக மட்டும் வள்ளுவர் நிக்கல, இந்திய அடையாளமாகவே வள்ளுவரை மாத்திட்டாரு கலைஞருங்கிறது அவரோட சிறப்பு. அதனால
இல்ல, ஆனா இதுல ஒரு விமர்சனம் நான் முகநூல்ல கூட படிச்சேன். அதாவது ஆரியத்தின் குறியீடு விவேகானந்தர் பாறை, திராவிடத்தின் குறியீடு வள்ளுவர் சிலை, இதுக்கு பாலமா அமைச்சிட்டாங்க பாருங்க, அவங்களுக்குள்ள தொடர்பு இருக்கு பாருங்க அப்படின்னு ஒரு மீம் ஒண்ணு பார்த்தேன்.
<laughs> அதான், அதுக்கு ஒரே கடல்ல இருக்கு, பக்கத்து பக்கத்து பாறையா இருக்கு, அதை ஏதாவது சொல்லலாம். ஆனா அந்த அதுதான் சொல்றேனே, ஒரு அரசு நிர்வாகம் என்பது அதை ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அது இருக்கிறத வந்து சங்கி இவங்க தான் பண்ணுவாங்க. பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயில் இவங்க கட்டுவாங்க. ஆனா ஒரு திராவிட மாடல் அரசுங்கிறது இருக்குது, விவேகானந்தர் பாறைங்கிறது ஒரு தொன்மையா இருக்குது, அது வந்து நூற்றாண்டுகள் தாண்டி இருக்குதுன்னு போது அதை அவங்க ஒன்றும் பண்ணலை. அதற்கான சிறப்புகள் கலைஞர் ஆட்சியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சிறப்பாக போகுது. ஆனால் தமிழ்நாட்டின் அடையாளமாக அதை வைக்கும் போது போன ஆட்சியிலேருந்து இந்த ஆட்சி வரைக்கும் அந்த இடத்துல படகு போக முடியாது, படகு நிற்காது, படகு துறை அங்கே போனால் வந்து பிரச்சனை ஆகும்னு சொன்னதுனால தான் அந்த பாலத்தை தலைவர் இன்னைக்கு இருக்கிற தளபதி வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு பாலம் போட சொல்லி, அதுவும் அந்த பாலத்தை வந்து இந்தியாவிலே முதல் முறையாகப்பட்ட ஒரு கண்ணாடி பாலமாக போட்டு அதை வச்சிருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமானது. இவங்களுக்கு என்னன்னா எப்படியாவது துண்டிச்சு விட்டுறணும் அதை. அது வள்ளுவருங்கிறது வந்து மட்டும் இல்லை, அது கலைஞர் வைத்த வள்ளுவருங்கிறதுனால. நீங்க வள்ளுவர் சிலைக்கு மாலை போடுற மற்ற கட்சிக்காரன் பிறகு கலைஞர் வச்ச சிலைக்கு போய் போட மாட்டாங்க. நீங்க போட்டாங்கன்னா அண்ணா சிலைக்கு மாலைக்கு போடுற அண்ணா திமுக கலைஞர் வச்சார் அந்த சிலைக்கு போக மாட்டாங்க, பெரியார் சிலை கலைஞர் சிலைக்கு போக மாட்டாங்க. இவங்க எங்கேயாவது ஒரு சொந்தல போய் போடுவாங்க இல்ல,
இல்ல, ஜெயலலிதாவும் சிலை வச்சிருக்காங்க, எம்ஜிஆர் சிலை வச்சிருக்காரு, அதுக்கு போய் போடுவாங்க.
அல்ல அதுல போய் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கண்ணோட்டம் தான் இது. அது வந்து வள்ளுவர் சிலைன்னாலும் அது கலைஞர் வச்ச சிலை, அது வந்து இன்னைக்கு உலக புகழ்பெற்ற ஒரு சிலையா மாறி போச்சு. அது எந்தலையாவது டீப் ப்ரமோட் பண்ணுங்கிற கண்ணோட்டமும், இன்னொன்று விவேகானந்தர் பாறைக்கிற முக்கியத்துவம் வந்து குறைஞ்சு போகுங்கிறதுனாலையும், இப்போ விவேகானந்தர் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் சொல்றீங்களா லிங்க் போட்டாங்கன்னு, இது வரைக்கும் விவேகானந்தர் பாறைக்கு போகிறதான் போட்டு விட்றாங்க, இப்போ அப்படி தான் போகுது. இப்போ இறங்குற உடனே விவேகானந்தர் பாறைக்கு போனவங்க எல்லாரும் சரசரன்னு கண்ணாடி பாலத்துல இருந்து வள்ளுவர் சிலைக்கு போகிறதான் ஆர்வம் காட்டுவாங்கிறது தான் லாஜிக். விவேகானந்தர் பாறை சுற்றி பார்க்கறத விடவும் அங்கே போகலாம் அப்படின்னு போவான்ல, அது ரொம்ப முக்கியமானதுங்கிறது ஏதாவது ஒன்று சொல்லணும். ஆனால் அவர் வந்து ஒரு அழகாக வந்து ஒரு கலைஞர் வந்து வள்ளுவரை எவ்வளோ அரசியல் ரீதியாக பார்த்துருக்கிறாரு, வள்ளுவர் எப்படி அரசியலோட இருந்தார், அந்த அரசியலோடு அவர் பார்த்தாருங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி கலைஞர் வந்து வெறும் ஆட்சியாளராகவும் ஒரு திராவிட ஐடியாலஜி உள்ள ஒரு தலைவராக மட்டும் அவர் பார்க்கல, ஒரு மொழி அறிஞராகவும் வள்ளுவரை பார்த்து சிறப்புகள் செய்திருக்கிறாரு. திருக்குறளுக்கு பொழிப்புரை எழுதின, அவர் எழுதின தெளிவுரை இருக்குல்ல பொழிப்புரை, அது வந்து எல்லா புலவர்களாலும் திமுக காரர்கள் மட்டுமல்ல, திமுக அல்லாத தமிழ் அறிஞர்களாலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு தெளிவான வள்ளுவர் என்னவா யோசிக்கிறாரோ குறளோவியம் அது பிரகாரம் அவர் வள்ளுவரை வள்ளுவர் கண்ணோட்டத்தில் பார்த்திருக்கிறாரு அப்படிங்கிறத மூன்று தெளிவுரை தான் ஒத்துக்கொள்ளப்பட்டது எல்லாராலும்.
குறளோவியம்.
ஒன்று வந்து புலியூர் கேசியும், இன்னொன்று மு வரதராசன், இன்னொன்று கலைஞர். இந்த மூன்று பேர் தான் இணையத்தில் நீங்கள் அடிச்சீங்கன்னா திருக்குறள் தெளிவுரைன்னு அடிச்சீங்கன்னா இவங்க மூணு பேர் தான் வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் கன்னியாகுமரி வள்ளுவர் சிலை என்பது அது வள்ளுவருக்கு மட்டும் சிறப்பல்ல, கலைஞருக்கும் சிறப்பு. கலைஞர் எப்படி தமிழ்நாடை வள்ளுவர் நாடாக கட்டமைத்துட்டு அதோட கிளைமாக்ஸாக அங்க கன்னியாகுமரியில ஒரு ஆல்டர்னேட்டிவா நிப்பாட்டினது மட்டும் இல்ல, இந்திய அடையாளமாக நிப்பாட்டிட்டாரு. அது ரொம்ப முக்கியம். இதுல வந்து பல்வேறு விஷயங்கள் திமுகவுக்கு எதிரான கண்ணோட்டம் பல பேர்கிட்ட இருக்குது. கலைஞர் மீதான இப்ப திருக்குறளை நீங்க ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா சொல்றேன். தமிழ்நாட்டுல சுதந்திரத்துக்கு பின்னால் பல முதலமைச்சர்கள் இருந்தாங்க. பெருந்தலைவர் காமராஜர் சிறப்பாக பண்ணாரு. வள்ளுவருக்கு அவருக்கு என்ன பங்களிப்பு இருக்கு? திருக்குறளுக்காக வள்ளுவர் என்ன பண்ணாரு? நீங்க தேடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் திருக்குறள் திருவள்ளுவர் குறித்து எந்த சிறப்புகளும் இல்லை. அதுக்கப்புறம் பக்தோச்சலம் வந்தார், ஒன்றும் பண்ணல. அதுக்கு பின்னால வந்து அதுக்கப்புறம் திமுக கலைஞருக்கு கூட எம்ஜிஆர் வந்தார். திருக்குறளுக்காக அவர் என்ன பண்ணாரு? திருவள்ளுவர் பிரச்சாரத்துக்காக என்ன பண்ணாரு? அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க, அவங்க என்ன பண்ணாங்க? எடப்பாடி என்ன பண்ணிருக்கிறாங்க? கலைஞரை நீங்க கழிச்சிட்டீங்கன்னா திருவள்ளுவரே கழிச்சிட முடியும். திருவள்ளுவரே அடையாளம் கிடையாது உங்களுக்கு. அப்ப நமக்கு திருவள்ளுவர் திமுகவோட ரோல்ல இப்ப கலைஞர் அண்ணா ரோல் இருக்குல்ல, மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்றது, அவங்கள எடுத்துட்டு நீங்க சமூகத்தை பாருங்க, எதுவுமே கிடையாது. இவங்கெல்லாம் சொல்றாருல்ல, நீங்க இதை திமுக தான் படிக்க வச்சதா, திமுக தான் படிக்க வச்சதா, திமுக தான் வள்ளுவரை படிக்க வச்சதா பண்ண, நீங்க திமுக கழிச்சிட்டு பாருங்க. பெருந்தலைவர் காமராஜர் தான் சிறப்பு ஆட்சி செஞ்சாருன்னா நீங்க வள்ளுவர் என் பாட்டன் சொல்றீங்கல்ல, வள்ளுவர் உங்க பாட்டனுக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கு என்ன தொடர்பு இருந்தது? காமராஜர் வந்து வள்ளுவர் குறித்து என்ன சிறப்புகள் பேசியிருக்கிறாருன்னு சொல்லுங்க. நீங்க முற்போக்கு பாத்திரத்தை கம்யூனிஸ்ட் கட்சி கூட ரோல் பண்ணல வள்ளுவர் ரோல்ல. அவங்க பாரதி பற்றி ரொம்ப சிலாகிப்பு பேசினாங்க, பாரதி காந்தி பத்தி நிறைய பேசினாங்க. வள்ளுவர் பத்தி கம்யூனிஸ்ட் கட்சியில் கூட பெருசா ஜீவானந்தம் கூட பெருசா வள்ளுவர் பத்தி எதுவும் எழுதுனதா நான் பார்க்கல, பெருமளவில் எழுதுனதா பார்க்கல. கம்யூனிஸ்ட் கட்சி வள்ளுவர்களுக்காக திருவள்ளுவரை குறித்தான நிறைய கருத்தரங்கு நடத்தினது, மக்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ண ரோல்லாம் நான் பார்க்கல. அவங்க பாரதி தமிழ்நாட்டில் பிரபலமானதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முக்கிய பங்கு. அது மாதிரி தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் ஐக்கான் ஆனதுக்கு யாரு காரணம்னா அது கலைஞர் தான் காரணம்.
பெரியார் வந்து திருக்குறள் மாநாடு நடத்துறாரு, விமர்சனங்களோட தானே ஏத்துக்கிறாரு வள்ளுவர்
ஆமா ஆமா ஆமா, எல்லாவற்றையும் அவரே தன்னையே விமர்சனமாக தான் ஏற்றுப்பார் பெரியார். அது அவர் எனக்கும் திருக்குறள் பற்றி நான் பேசுறேன்னா எனக்கும் திருக்குறள்ல விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தோட பொருத்தி தான் நம்ம அதை பார்க்குறோம். அதில் சொல்ற பெண்ணியம் சார்ந்து இருக்கிறது, மழை பெய்யினா பேயின்னு சொல்றது, அதையெல்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது. ஆனால் அந்த சூழல்ல இருக்கிறத பெரியார் அந்த விமர்சனங்களோடு தான் ஏற்றுக்கிட்டாரு, விமர்சிக்காமலாம் இல்லை. கலைஞருக்கும் அந்த விமர்சனம் இருக்கு, அவங்க விமர்சன கண்ணோட்டம் பார்க்கல. சிலப்பதிகாரம் குறித்து எங்களுக்கு விமர்சனம் இருக்கு. திமுகவில் கலைஞருக்கும் அண்ணாவுக்கும் சிலப்பதிகாரம் குறித்து விமர்சனம் இல்லை. இவங்க கிட்ட இருந்து போனாலும் சிலப்பதிகாரத்தை அடையாளமா நிப்பாட்டுறாங்க. அதை நாங்க எப்படி ஆதரிக்கிறோம் பெரியாரிஸ்டான்னா, அவங்க வந்து ராமாயணத்தை நிப்பாட்டினதுக்கு ஆல்டர்னேட்டிவ் அங்கே சிலப்பதிகாரத்தை நிப்பாட்டினாங்கிற கோட்ல நாங்க இணையிறோம். மற்றபடி சிலப்பதிகாரத்தை ப்ரமோட் பண்ற மாதிரி பெரியாரிஸ்டுகள் நாங்கள் ப்ரமோட் பண்ண முடியாது. சிலப்பதிகாரம் சொல்ற கற்பொழுக்கம் ஆகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், இன்னும் குறிப்பாகவே சொல்றேன், சேரன் அந்த நெடுஞ்செழியன் வந்து மிக சிறந்த மன்னன். அவன் வந்து தப்பா தீர்ப்பு கொடுத்துட்டான்னு சொல்லி கோவலனை படுகொலை பண்ணிட்டாமேன்னு சொல்லி அதிர்ச்சியில செத்து போறான். அவனும் பொண்டாட்டி செத்து போறாங்கன்னு வருது. ஆஹா இதெல்லவா நீதி அப்படின்னு நம்ம நீதி தவறாத மன்னன் நம்ம சொல்றோம், இவ்வளவு நல்லவனா இருக்கான்னு. சரிதான். நான் என்ன சொல்றேன்னா, அவன் சட்டமே தப்புங்கிறோம். கோவலன் தான் கொலுசு திருநானே வச்சுக்கோங்க, கொலுசு தானே திருடினா, கொலுசு தானே அது, சிலம்பு அதான் அந்த காலத்துல கொலுசு, ஒரு கொலுசு அவன் தான் திருநான்னு வச்சுங்க.
சிலம்பு.
75 கேஸுங்க இது, சாதாரண கொலுசு. அதுக்கு நீ தலை வெட்டுவியா? அது என்ன சட்டம்? ஒரு கொலுசு திருடினதுக்கு கால் சிலம்பை திருடுவதற்கு தலையை வெட்டுவதுங்கிற சட்டம் வைத்திருந்த ஒரு மன்னன் எப்படி ஜனநாயகவாதியா இருக்க முடியுங்கிறது எங்க பெரியார் சாகர எங்க கேள்வி, என்னோட கேள்வி அது.
நான் பர்டிகுலராகவே கேட்குறேன், அது எப்படி சிறந்த மன்னனா இருக்க முடியும்? அப்ப அந்த மன்னன் கொடுத்த தீர்ப்பு தப்பா ரீதியா இருந்தா எல்லாரும் விவாதிக்கிறாங்க. நாங்க எங்க விவாதிக்கிறோம்? அது முன்னாலே விவாதிக்கிறோம். அந்த திருடியே இருந்தாலும் அதுவா தண்டனை.
சிலம்பு அவன் திருடியே இருந்தாலும் ஏன்
சரி, திருடிட்டான்னு நீ தலையை வெட்டுறன்னா, அவன் கொலை பண்ணான்னா அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்ப? நீ செத்து போனவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியும்? அப்ப இது ரொம்ப மோசமான தண்டனை. அப்ப நம்ம தான் என்ன பண்றோம், அரபு நாடுகளில் திருடினா கையை வெட்டுறோம், அதை வெட்டுறோம், மோசமான நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நாம தான் இன்னொரு புறத்தில் இதையும் நம்ம பேசுறோங்கிறது சிலப்பதிகாரத்தில் அந்த கான்ட்ரடிக்ஷன் பெரியாரஸ்தா இருக்கிற எனக்கு இருக்குது. ஆனா அதை வந்து திமுக காரர்கள் கலைஞர் போன்றவர்கள் எப்படி நிப்பாட்டினாங்கன்னா, ராமாயண கம்பராமாயணத்துக்கு ஆல்டர்னேட்டிவா நிப்பாட்டாங்க. அவங்க அந்த பக்கத்துல வந்து சீதைன்னு சொன்னா இந்த கண்ணகி வாங்கிக்க அப்படின்னு நிப்பாட்டினாங்க. அது புராண பின்புலம் இதெல்லாம் சார்ந்தது, தமிழ் அடையாளத்தோடு நிப்பாட்டினாங்க. அவங்க அந்த பக்கம் ராமன் நிப்பாட்டினா அந்த வாங்கிக்க வள்ளுவர் அப்படின்னு நிப்பாட்டினாங்க. வள்ளுவர் அவங்க தூக்கி நிப்பாட்டாம இருந்தா இங்க ராமர் தான் அடையாளமே இருப்பாரு. இந்நேரம் அங்க 4 மசூதி அடிச்ச மாதிரி இங்க ஒரு 3 மசூதி அடிச்சிருப்பாங்க நம்ம ஊர்லயே. அப்போ கலைஞர் நீங்க கழிச்சு கட்டி பார்த்தீங்கன்னா, கலைஞர் எதை செஞ்சாலும் அதுல ஒரு கால்குலேஷன் இருக்குது, அதுல ஒரு சமூக பங்களிப்பு இருக்குது, வெகுஜன கண்ணோட்டம் இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவரோட கிளைமேக்ஸ் தான். அவர் எல்லா விஷயங்களும் ரொம்ப சிறப்பானவர், கட்டட நேர்த்தியில ரொம்ப சிறப்பானவர். அவர் வச்சு வள்ளுவர் சிலை பாருங்க எப்படி இருக்கு. அவர் வைத்த சிலை, பெரியாருக்கு அவர் வச்ச சிலையை பாருங்க எவ்வளவு அழகா நேர்த்தியா இருக்குது. அவர் வைத்த எல்லா விஷயம், அவர் வைத்த கட்டடக்கலையில எது பாருங்க, எல்லாவற்றிலும் ஒரு நேர்த்தி, ஒரு பர்ஃபெக்ஷன் எல்லாமே இருக்கும். நீங்க பாருங்க, ஜெயலலிதாவுக்கு சிலை வச்சா காந்திமதிக்கு சிலை வைக்கிறாங்க, எம்ஜிஆருக்கு சிலை வச்சா எம்ஜிஆர் மாதிரி ஒன்று வைக்கிறாங்கல்ல. அவங்க தலைவர்களுக்கு அவங்களால வைக்க முடியல. கலைஞர் எதை செய்தாலும் அதை நேர்த்தியா செய்வார், சரியா செய்வார்.
அல்ல சிற்பி கணபதி ஸ்தபதினு சொல்லுவாங்கல்ல,
அரசு கணபதி அவர் ரொம்ப தேர்ந்த ஒரு சிற்பி தான். ஆனா அவர் இவங்க கையில கிடைச்சிருந்தா எப்படி இருந்திருப்பாரு? அதை தான் நம்ம சொல்றோம். எப்படி அவர் இன்ஃபுளுன்ஸ் பண்றது, அவருக்கு என்ன திறமை இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா வள்ளுவர் திமுக ஆட்சியில் வைக்கப்பட்ட வள்ளுவர் சிலை எல்லா இடங்களையும் ஒரே மாதிரி இருக்குங்க, ஒரே உருவமைப்பில் இருக்கும். அது அதோட மாடலிங்கா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட அதோட மாடலிங்கா இருந்திருக்கிறாரு அந்த சிலைக்கு.
கடற்கரையில வச்ச சிலையில.
அப்போ கலைஞர் வந்து ரொம்ப நேர்த்தியா எதை செய்தாலும் அவர்கிட்ட ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும், நேர்த்தி இருக்கும். ஒரு எழுத்து எழுதினாலும், ஒரு கடிதம் எழுதினாலும், முரசொலியில ஒரு கடிதம் எழுதினாலும் அதில் ஒரு நேர்த்தி வச்சிருப்பாரு. மொழி வளம் இருக்கும், அதில் சொல் வளம் இருக்கும், அதில் வந்து அரசியல் இருக்கும். அது மாதிரி அவர் எழுத்து சாதாரண தொண்டருக்கு எழுதுறதுல இருந்து ஸ்காலராக பேசுகிற வரைக்கும் எல்லாத்துலையும் நேர்த்தி இருக்கும். அந்த நேர்த்தி அங்கே நிற்கிது. அந்த நேர்த்தியோடு நிற்கிறது மட்டும் இல்லை, ஒரு அழகியலோட நேர்த்தியோட பிரம்மாண்டமாக நிற்கிறது மட்டும் இல்லை, ஒரு பிரம்மாண்ட பின்புலத்தில் அது வந்து 2000 ஆண்டுகால அரசியலை சொல்லுகிற பின்புலமாக நிற்கிது. இன்னைக்கு சங்கிகள் பூரா கதறாங்கல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அது இல்லாமல் கலைஞர் வள்ளுவரை வந்து ஒரு பொது பயன்பாட்டு கொண்டு வந்துட்டாருங்க. நான் சொன்னேன்ல, கலைஞரை தவிர்த்துட்டா வள்ளுவரை பார்க்க முடியாதுன்னு. அவர் வள்ளுவர் வந்து பொது பயன்பாட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாரு கலைஞர். அவர் வந்து இப்போ எல்லாரும் திருவள்ளுவர் நம்ம ஆள் அப்படின்னு ஒரு அடையாளம் வந்ததுக்கு பிற்பாடு அதை யூஸ் பண்றதுக்காக அவர் காவி எங்க ஆளு உங்க ஆளு, அவர் இந்து மதத்துக்காரன்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. கலைஞர் சமய சார்பற்று அவர் மட்டும் நிற்பாப்பட்டு இருந்தா நினைச்சு பாருங்க என்ன இருக்கும். அவரோட கதையை கந்தல் பண்ணியிருப்பாங்க, வள்ளுவர் கதையை கந்தல் பண்ணியிருப்பாங்க.
திருவள்ளுவர் சிலையோட இந்த வெள்ளி விழாவுல கலைஞர் தான் நினைவு கூறப்படணும் அப்படின்றீங்க.
அதான் கலைஞர் இல்லைன்னா அந்த சிலை கிடையாது. கலைஞரோட அடையாளம் தான் அது.
கலைஞர் வந்து வள்ளுவர் எவ்வளோ நேசித்திருக்கிறார், இந்த நாட்டை வள்ளுவர் நாடாக எப்படி கட்டமைச்சிருக்கிறார் என்பதற்கு உயர்ந்து நிற்கிற அந்த சிலை ஒரு அடையாளம். வள்ளுவரின் சிறப்புகளோடு கலைஞரின் சிறப்பை நம்ம தொடர்ந்து பேசணும். அது வள்ளுவர் சிறப்பை பேசுகிற யாரும் வந்து கலைஞர் சிறப்பை பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க பேசாட்டிலும் கூட பிரம்மாண்டமாக 133 அடியில் நிற்கிற வள்ளுவர் காலம் பூராக கலைஞரின் புகழை சொல்லிக்கொண்டே இருப்பாருங்கிறது தான் உண்மை. திருக்குறள் தான் முதல்ல சொன்ன 2000 ஆண்டுகள் ஆகுது திருக்குறள் எழுதி. 2000 வருஷத்துல எந்த மன்னரும் திருக்குறளை ப்ரமோட் பண்ணவே இல்லைங்க. வெளியிலே சொல்லலை, குழி தோண்டி போச்சுட்டான். மன்னரோட ஒழுங்கு சொன்னார் என்பதற்காக அது குழி தோண்டி போச்சுட்டான். அப்போ வரலாற்றுல பார்த்தீங்கன்னா மூவேந்திர தமிழ் மன்னர்கள் இருந்து மற்ற மன்னர்கள் யாருமே எல்லாமே சமயம் சார்ந்த இலக்கியங்களை தான் ப்ரொமோட் பண்ணாங்க. மன்னனுக்கு ஒழுங்கு சொல்றத குழி தோண்டி போச்ச போது திராவிட இயக்கம் பெரியார் தான் அதை கொண்டு வந்து சொன்னார்னு சொல்ல, அது மாதிரி மன்னர்னு எதுக்காக சொன்னான்னா எந்த மன்னனுமே செய்யல. அதனால தான் நான் என்னோட ஃபேஸ்புக்கில் கூட எழுதியிருந்தேன், ஒரே மன்னர் யாருன்னா அது கலைஞர் தான், ஒரே தலைவர் யாருன்னா அது கலைஞர் தான், ஒரே அறிஞர் யாருன்னா அது கலைஞர் தான், ஒரே முதல்வர் யாருன்னா வள்ளுவருக்கு சிறப்பு செஞ்சது அது கலைஞர் தாங்கிறத நான் இட்டுக்கட்டிலாம் சொல்லலை. நீங்க வரலாற்றுல தேடி பாருங்க. இந்த அளவுக்கு வள்ளுவருக்கு சிறப்பு செய்த எவ்வளவு செலவு வச்சிருக்காங்கல்ல. ராஜராஜ சோழனுக்கும் திருவள்ளுவருக்கும் 1000 வருஷம் வித்தியாசங்க, 1000 வருஷம் வித்தியாசம். என்னென்னமோ பண்ணியிருக்காப்புல. நமக்கும் ராஜராஜ சோழனுக்கும் 1000 வருஷம் வித்தியாசம், அவருக்கு அவருக்கும் 1000 வருஷம் வித்தியாசம். ஏன் வந்து ராஜராஜ சோழன் வந்து திருக்குறளை பத்தி எதுவுமே பேசல? ஆனா அவன் அதுக்கு முன்னால இருந்த இதெல்லாம் பேசுறாப்புல, தேவாரம் திருவாசகம் அதெல்லாம் பேசுறாப்புல இல்ல. திருக்குறளை அடையாளப்படுத்தாத மன்னன் எப்படிங்க தமிழ் மன்னனா இருக்க முடியும்? எந்த மன்னனுமே சேர சோழ பாண்டியர் பிற்கால சோழர்கள்லாம் யாருமே திருக்குறளையும் அடையாளப்படுத்தல. இந்த கேள்வியை ஏன் கேட்காம இருக்கிறாங்க? அவன் பாட்டை படிக்க வச்சானா, அவன் படிக்க வச்சானா, இவன் படிக்க வச்சானான்னு கேட்கறல்ல. அதை தான் திரும்ப சொல்றோம், சொன்னதை திரும்ப திரும்ப சொல்றோம். கலைஞரும் பெரியாரும் அண்ணாவும் தான் திருவள்ளுவரை படிக்க வச்சாங்க, ஔவையாரை படிக்க வச்சாங்க. ஏன்னா அவங்க படிக்க வச்சதுனால தான் நாங்கள் அவங்கள படிக்கிறோம். அவங்க எங்களை படிக்க வச்சதுனால, பள்ளி படிப்போ கல்லூரி படிப்புலையோ திருக்குறளை படிக்க வச்சதுனால தான் நாங்கள் அவங்கள படிச்சிருக்கிறோம். அப்போ அவங்கள படிச்சதன் மூலமாக அவங்க படிச்சாங்கன்னு தானே ஆகுது. அதனால் திரும்ப திரும்ப நம்ம சொல்றது என்னன்னா, சொன்னதே நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. பெரியார் திராவிட இயக்கம் இல்லைன்னா தமிழ் இங்கே வந்து அரியணை ஏறி இருக்காதுங்கிறது தான் உண்மை. மூவேந்தர்கள் ஆட்சியிலோடு தமிழ் கிடையாது. தமிழ் வரலாற்றில் நல்லா பார்த்தீங்கன்னா தமிழ் பக்தியை தான் வளர்த்தது. அது சைவ சமயம் வைணவத்தை தான் வளர்த்தது, சைவ சமயத்தை வளர்த்தது, அது தமிழை வளர்க்கல. அது சமஸ்கிருதத்தோட தன்னை மட்டம்னு கருதிக்கிட்டு இருந்துச்சு. அப்படிதான் தமிழறிஞர்கள் வச்சிருந்தாங்க. சைவ சமயம் அதில் சமயத்தை ப்ரமோட் பண்ணுறதா இருந்தாங்க. அதுக்கு வழிபாட்டு உரிமை கூட கிடையாது தமிழுக்கு, தமிழனுக்கும் கிடையாது, தமிழுக்கும் கிடையாது. அர்ச்சனை மொழியா அது இல்லை. திராவிடம் தான் தமிழை வளர்த்தது. திராவிடம் வந்ததுக்கு பிறகு தான் அர்ச்சனை மொழியா போகுது. தமிழன் உள்ள போறான், சமஸ்கிருதத்தை தூக்கி வச்சுட்டு எல்லா இடங்களையும் தமிழை வச்சது அதுதான். இந்தி திணிப்பை தடுத்துட்டு தமிழை கொண்டு வந்து நிப்பாட்டினதும் திராவிடம் தான் பண்ணியிருக்குது. திராவிடத்தை கழிச்சிட்டிங்கன்னா தமிழ் பழைய மாதிரி சமஸ்கிருதத்துக்கு அடிமையாகவும் கோயிலுக்குள்ள தமிழன் நுழைய முடியாத சூழல் தான் இருந்திருக்கும். அதன் ஒட்டுமொத்தமான வெற்றி குறியீடாக தான் கலைஞர் வள்ளுவரை kanyakumariயில் நிறுவிக்கிறார்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.